ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி சிக்ஸ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை முன்னை பற்றி யோசி think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டன்ட் டாபிக் என்னன்னாங்க, ஸோ நாம் murugan வழிபடுறோம் எதுக்காக? நமக்கு அருள் கொடுப்பாருன்றதுக்காக தான் காலங்காலமாக நாம் தமிழர்கள் murugan கோவிலை வந்து வழிபடுறோம், உண்மையாக இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்க சமயத்தில் Thiruparankundram த்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ கார்த்திகை தீபம் அந்த வந்து தீபம் ஏற்றக்கூடாது மலை உச்சிலன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, இஷ்யூஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீதிபதிகள் உத்தரவு தெரிவிச்சிருக்காங்க, என்னென்னா நீங்கள் பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு தெரிவிச்சிருக்காங்க. அதையும் மீறி அவங்க வந்து அனுமதி தரலை. அதில் மூலயமா மக்கள் வந்து போராட்டம் பண்ணி ஒரு விளக்கு ஏற்றுவது எதற்காக? நன்மைக்காக தான். காலங்காலமாக செய்து வர்றதை தடுக்கக்கூடாது இல்லைங்களா? ஸோ திருவண்ணாமலையில் ஏற்றிருக்காங்க. அந்தமாதிரி பெரிய பெரிய ஸ்தலத்தில் ஏற்றும் போது இந்த Thiruparankundram த்துலேயும் ஏற்றணுன்ற ஒரு வழிபாடு நடத்தணுன்றது பொதுமக்களுக்கு உரிய உணர்வுகள் இருக்குமா இல்லை இருக்காதான் சொல்லுங்கள். இதை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நீதிபதிகள், அதாவது வழக்குகளை வந்து பார்த்திங்கன்னா கேஸில் அதாவது அவங்க வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த உத்தரவு அடிப்படையில் தான் ஏன் வந்து ஏற்ற அனுமதி கொடுக்கலன்றது தான் மக்களோட தரப்பு. நாம் என்னங்க எடுத்துகிட்டு போக போகிறோம்? ஒன்றும் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அரசு தரப்பில் அவங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கணும், அனுமதி கொடுத்துருக்கணும். ப்ராப்பர் வந்து நிறைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியமித்து ஒரு பாதுகாப்பு வழங்கி அந்த விளக்கை வந்து ஏற்றிருந்திருக்கலாம். இதுதாங்க பெரிய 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 ஒரு விஷயமா இப்போ போயிட்டுருக்கு. இதை வந்து யார் வந்து முடிவுக்கு கொண்டு வருவாங்கன்னு தெரியல. ஸோ இது சமீபத்தில் இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. நம்ம கோவிலை போயிட்டு சாமி கும்பிட்றது எதற்காக? நிம்மதிக்காக. ஆனால் அதுவும் வந்து கிடைக்கலன்னா அந்த பொதுமக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். உங்கள் சுகன்யா. யாருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. கடவுள் வந்து இருக்கிறாரு, ஆனால் என்ன பண்ணிகிட்ருக்காருன்றது தெரியல. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உன்னை பற்றி யோசி think about yourself. நீங்கள் வந்து இந்த பதிவு மூலிமா என்ன நான் சொல்ல வரேன்னு வச்சுக்கோங்க. நாம் காலங்காலமாக வழக்கமாக வந்து தமிழர்கள் இந்தியர்கள் கொண்டாடப்படுகின்றது தான் கார்த்திகை தீபம். ஸோ இந்த தீபத்தை எல்லா மலை உச்சிகளிலும் ஏற்றும் போது Thiruparankundram த்தில் மட்டும் ஏற்றலாம். இந்த பக்த கோடி மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். இத்தனை வருஷமாக ஏற்றிட்டு இருந்தவங்க இந்த வருஷம் வந்து ஏற்றத்துக்கு அனுமதி தரல. அதாவது அரசு தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் இல்லை. மெயினாக வந்து என்ன தெரியுங்களா, ஜட்ஜ்மெண்ட், அதாவது நீதிபதிகள் வந்து ஃபேவராக வந்து சப்போர்ட் பண்ணிட்டாங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க. அதையும் மீறி இவங்க வந்து அனுமதிக்கலைன்னா அப்புறம் பார்த்துக்குங்க நாடு எங்கே போயிட்டுருக்குன்ட்டு. உங்கள் சுகன்யா.